பெற்றோர்களே, நம்முடைய பிள்ளைகளை உலகத்தின் தீமையிலிருந்து மீட்கவும், பொல்லாத உலகத்திலிருந்து, மாயையான உலகத்திலிருந்து தம்முடைய பிள்ளைகளை மீட்பதற்காக தேவன் கொடுக்கும் வழிமுறைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிதாவானவர் தம்முடைய பிள்ளைகளை எப்படி மீட்கிறார்? பிதாவானவர் தம்முடைய பிள்ளைகள் உலகத்திற்கு எப்படி அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள், அதிலிருந்து மீட்பதற்கான தேவ ஆலோசனை என்ன என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஆகாத சம்பாசனைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். ஆகையினாலே நம்முடைய பிள்ளைகள் யாரோடு பழகுகிறார்கள், எதிலே அதிக நேரம் செலவு செய்கிறார்கள், நம்முடைய பிள்ளைகள் எதிலே நம்பிக்கை கொள்ளுகிறார்கள், எதை குறித்து அதிக நேரம் பேசுகிறார்கள் என்பதை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். உதாரணமாக அதற்கு நாம் கொரிந்து சபையாரை நாம் அந் உலகத்திற்கு சென்ற பிள்ளைகள் லிஸ்டிலே அவர்களை குறித்து பாதுகா பார்த்து கொண்டு வருகிறோம். அதிலே நாம் பொல்லாத தோழமை, துன்மார்க்கத்துக்கு துணை நிற்பது, அவிசுவாசிகளுடன் பங்கு வைப்பது, அநீதியான பிரிவினை, அதாவது நேர்மையற்ற பிரிவினை, அதற்கான பின்னணி மனிதனை நம்ப பண்ணுவது, அதற்கான பின்னணி பொறாமை, அதற்கான காரியங்கள் வாக்குவாதம், பேதமை, மனுஷ மார்க்கம், மாம்சத்துக்குரியவர்கள், மாம்ச சிந்தை, தேவனுக்கு விரோதமான பகை, விரோதம், சண்டை, இவ்வாறு உலகத்திற்கு சென்று விட்டார்கள். கேள்வியானது என்னவென்றால், நம்முடைய குழந்தை பிள்ளைகள் அல்லது தேவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய பாவங்களை காணுவதற்கு அவர்கள் அறிந்திருக்கிறார்களா? அது பாவம் என்று முதலாவது அவர்களுக்கு அறிந்திருக்கிறார்களா? உணர்வு இருக்கிறதா? இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். கொரிந்தியர்களின் அநீதியான மாம்ச ரீதியான மனுஷ மார்க்கமான பிரிவினை முதல் அங்கிருந்து துவங்குது. ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து வாக்குவாதம், பொறாம அங்கு இருக்கிறது. குலவையால் வீட்டால் கேள்விப்படப்படுகிறது. அந்த பிரிவினை என்பது பாவமா? இது நம்முடைய கேள்வி. பிரிவினைக்குள்ளாக என்னெல்லாம் உள்ளடங்கி இருக்கிறது, பிரிவினைக்கு பின்னாக அவங்களுக்கு என்ன சிந்தை எல்லாம் இருக்கிறது என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போறோம். இது நம்ம பாடங்களை சிலதை பார்த்திருக்கோம், ஆனாலும் அதை நாம் மறுபடி நினைவுபடுத்துவோம். கொரிந்தியர்களின் அநீதியான மனுஷ மார்க்க மாம்ச ரீதியான பிரிவினை பாவமா, பாவம் இல்லையா?
தேவனுடைய ஒற்றுமைக்கு எதிராக ஒற்றுமை இருந்த பிள்ளைகள், ஒரே அடிச்சுவடுகளில் நடந்த பிள்ளைகளுக்கு எதிரான பிரிவினை எத்தனை பாவங்களுக்கு அவர்களை உட்பட செய்தது? கொரிந்தியர்கள் ஒற்றுமைக்கு எதிரான பிரிவினையினால் அவர்கள் ஆவிக்குரிய வகையில் நடந்தார்களா, மாம்சத்திற்கு உட்பட்டவர்களா இருந்தார்களா? இந்த கொரிந்தியர்கள் அநீதியான பிரிவினையினால், அதாவது ஏக சிந்தை ஏக மனது இல்லாத பிரிவினை, ஒரே அடிச்சுவடில் நடக்காத பிரிவினை, பொறாமையினால் வந்த பிரிவினை, இந்த பிரிவினையினால் அவர்கள் மனுஷ மார்க்கத்திற்கு சென்று விட்டார்களா? ஆமாம் என்றுதான் சொல்லுகிறார். கொரிந்தியர்களின் மனுஷ மார்க்க மனுஷ நம்பிக்கையின் பிரிவினையினால் அவர்கள் எந்த சுபாவத்தில், மாம்ச சிந்தை சுபாவத்தில் வளர்ந்தார்கள் என்றால் பொறாமையினால் வளர்ந்தார்கள். பொறாமை பாவமா? பாவம். பாருங்கள், எத்தனை பாவம் என்று நீங்கள் கணக்கில் எடுத்து வாருங்கள். இது பாவமா என்றால் பாவம். கொரிந்தியர்களின் மனுஷ நம்பிக்கையின் பிரிவினையினால், பொறாமையினால் வளர்ந்ததினாலே அவர்கள் குழந்தையாகவே இருந்தார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களுக்கு பலமான ஆகாரத்தை கொண்டு வந்தார். ஆனால் இன்னும் அவர்கள் குழந்தைகளாய் இருந்தார்கள். காரணம் பொறாமை, வாக்குவாதம், மனித நம்பிக்கை, மனுஷனை குறித்து மேன்மை பாராட்டுதல். இதெல்லாம் நம்ம பேசினபடியினாலே இதை திரும்ப வசனம் இல்லாமல் நான் சொல்றேன். உங்களுக்கு தேவைப்படும் போது அதெல்லாம் கீழே மறுபடி சொல்ல ஆரம்பிப்போம். அப்போ இது என்ன சொன்னீங்கன்னா, அவங்கள குழந்தைகளாகவே இருக்க செய்தது. இந்த பாடம் பேசுவதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய நோக்கம் என்னவோ அதே நோக்கம், குழந்தைகளை மீட்பது, அவர்கள் பாவம் என்று காண செய்வது, அந்த பாவத்திலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வருவது, அந்த பாவத்திலிருந்து அவர்களை ஒப்புரவாக செய்வது, இதுதான் நோக்கம். தேவன் தம்முடைய பிள்ளைகளை மீட்பதற்காகவே அதிக நேரம் பிரயாசப்படுகிறார், அழிப்பதற்காக அல்ல. சில நேரங்களில் வெட்கப்பட செய்கிறார். என்னால் அந்த வெட்கம் நியாயமானதுதான். ஆகினாலே சாந்தமாய் மீட்பதற்கு பிதாவானவர் இந்த கொரிந்து மக்களுக்காக எவ்வளவு பிரயாசங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் நாம் இதை பேசுகிறோம். இந்த பாவம் என்று நாம் முதலாவது காண நமக்கு கண்கள் வேண்டும். இப்போ மனுஷ மார்க்கமாய் அவர்கள் நடந்து தேவனை விட்டு பிரிவினை செய்து பிரிந்தார்களா?
பிரிந்தது பாவமா? ஏன்னா அவர் சொல்றார், நீங்கள் உலகத்தை விட்டு வெளியே வாருங்கள், நான் அப்பொழுது உங்கள் குமாரரும் குமாரத்திகளுமாக ஏற்றுக்கொள்வேன் சொன்னார். ஏற்கனவே அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள், இருந்து அவர்கள் விலகிவிட்டார்கள். பிறகு நீங்கள் உள்ளே வந்தால் நான் குமாரரும் குமாரத்திகளுமாக ஏற்றுக்கொள்வேன் சொன்னார். பிரிவு பாவத்தை செய்ததா? தேவனுடைய முகத்தை மறைக்க செய்ததா? அது பாவமா? கொரிந்தியர்கள் மாம்ச சிந்தையில் மோசம் போனபடியினாலே தேவனுக்கு பகையாக ஆனார்களா? நிச்சயமாக அது பாவமா? கொரிந்தியர்கள் உலகத்திற்கு சென்றபடியால் தேவனுக்கு குமாரரும் குமாரத்திகளுமா இருக்கிறார்களா? அவர்கள் இருந்தால் நீங்கள் பிரிந்து வரும்போது உங்களை குமாரரும் குமாரத்திகளுமாக ஏற்றுக்கொள்வேன் என்று ஏன் சொல்ல வேண்டும்? பாவமா? அவர்கள் இதற்கெல்லாம் மூல காரணம் என்ன? அவர்கள் அநீதியான மாம்ச சிந்தையான பிரிவினை தான் காரணம். இப்போ மாம்ச மனுஷ மார்க்க பிரிவினை தங்கள் இச்சையின்படி பிரிவினை செய்கிறார்களா? எல்லா ஞானத்திலும் தலையிடுகிறார்களா? ஆமாம், அது பாவம். அங்கே போதிக்கிற அப்போஸ்தலர்கள் இருக்கிறார்கள், அவர்களை விட இவர்கள் தங்களை உயர்த்திக் கொள்கிறார்கள். பாவமா? பாவம் இல்லையா? இவர்கள் தங்களை ஞானிகளாகவும் தங்கள் உயர்வானவர்களாகவும் எண்ணிக்கொள்கிறார்கள். பாவமா? பாவம் இல்லையா? அவர்கள் இருமாப்பாய் இருக்கிறார்கள் பிரிவினை செய்து. பாவமா? பாவம் இல்லையா? மனிதனை குறித்து மேன்மை பாராட்டுவது, மனிதனை குறித்து நம்பிக்கை கொள்வது, அவ்விதமான பிரிவினை செய்வது பாவமா? பாவம் இல்லையா? கொரிந்து சபையார் மாம்ச பிரிவினையால் தங்கள் பெற்றோரை, அதாவது தகப்பனை மறந்தாங்களா? மறக்கலையா? பாருங்களேன், அவங்களை ஞாபகப்படுத்த வேண்டியிருந்துச்சு. உங்களுக்கு பதினாயிரம் உபாத்தியால் இருக்கிறாங்க, ஆனா பெற்றோர் அநேகர் இல்லைன்னு சொன்னார். இவர்கள் அவர்களுக்கு போதித்தவரை மறந்தாங்களா? மறக்கலையா? அவருடைய கிரியையா இருக்கிறோம் என்று சொல்லுகிறார், மறந்தார்களா? மறக்கலையா? பாவமா? பாவம் இல்லையா? கொரிந்தியர்கள் மாம்ச பிரிவினையால் வேஷத்தின் ஒளியின் பின் செல்ல அவர்கள் மோசம் போக்கப்பட்டார்களா? இல்லையா? அது பாவமா? நீதியா? தகுதி வாய்ந்தவருக்கு அங்கே அப்போஸ்தலர் இருக்கிறார், அவர் தகுதி வாய்ந்தவராக தேவனால் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அவரை விட்டுவிட்டு மற்றவர்களுக்கு கீழ்ப்படிந்தார்கள். மற்றவர்கள் அதிகாரம் செலுத்த அனுமதித்தார்கள். அது பாவம் என்று அவர்கள் உணர்ந்திருந்தார்களா?
மற்றவர்களிடத்தில் பணத்தை பெற்று இவர்களுக்கு ஊழியம் செய்ததை கொரிந்தியர்கள் உணர்ந்து நன்றியறிதலாய் வாழாமல் இருப்பது பாவமா, பாவம் இல்லையா? தன் தனக்காக ஆவிக்குரிய நன்மைகளை கொடுத்தவருக்கு பிதாவாகிய தேவனுக்கும் அங்கிருக்கிறவங்க புகழ்ச்சியாகவும் சொல்லுகிறார், வெளிப்படையாகவே சொல்லுகிறார். நீங்க ஏற்கனவே புகழ்ச்சியாக வாழ்ந்தீர்கள் சொல்லுகிறார். தன் பெற்றாருக்கு நன்றி எறிதலாய் வாழ்வதை காட்டிலும் யாருக்கு சிறையாக ஒப்பு கொடுத்தார்கள்? இது பாவமா, பாவம் இல்லையா? கொரிந்தியர்கள் பிரிவினை செய்ததன் மூலமாக இருமாப்பாய் இருந்தார்களா? விபச்சாரத்தின் மூலமாகவும் இருமாப்பாய் இருந்தார்களா? இருமாப்பு பாவம் இல்லையா? கொரிந்தியர்கள் மனிதனை குறித்து மேன்மை பாராட்டினார்களா? அவர்கள் பாராட்டாவிட்டால் ஒருவனும் மனிதனை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம் என்று ஏன் சொல்ல வேண்டும்? அது பாவமா? கொரிந்தியர்கள் பிரிந்திராவிட்டால் அவர்கள் ஒப்புரவாக வேண்டியதா? கொரிந்தியர்கள் அவர்கள் பிரிவு செய்யாவிட்டால் ஒப்புரவாகும்படி தேவன் அவர்களை ஏன் கேட்க வேண்டியது? அப்ப பாவமா? ஒப்புரவாகாமல் அவர்கள் இருப்பதே பாவம், பிரிவினை செய்தது பாவம். அப்ப எதற்காக கொரிந்தியர்கள் தேவனோடு ஒப்புரவாக வேண்டியிருக்கிறது? குமாரரும் குமாரத்திகளுமாக ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்ப குமாரரும் குமாரத்திகளுமா ஏற்றுக்கொள்ளணும்னா அவங்க ஒப்புரவாகணும். அவர்களுக்கு எதை குறித்து புத்தி சொல்லுகிறார்? அவர்கள் தேவனை விட்டு பிரிந்திராவிட்டால் எதற்காக அசுத்தத்தை விட்டு பிரிந்து வந்தால் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்ல வேண்டியதா? அவர்கள் அசுத்தமான காரியங்களுக்கு சென்று விட்டார்களா? சிலர் விக்கிரகங்களை வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். சிலர் மனிதனை நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். சிலர் விபச்சாரத்திலே அவர்கள் இருமாப்பாய் இருந்து அதை மேன்மை பாராட்டினார்கள். சிலர் கள்ளத்தனமான மக்களுக்கு பின்னாக சென்று விட்டார்கள். இதெல்லாம் பிரிந்ததினாலே அவர்கள் இந்த பாவத்திற்கெல்லாம் உட்பட வேண்டியதாய் இருந்தது. சாத்தான் தந்திரமாய் பிரித்து அவர்களுடைய வசனத்தை புறம்பாக்கி பொல்லாப்புக்குள்ளாக சென்று விட்டான். கொரிந்தியர்கள் இவ்வளவு பாவத்தில் சாத்தானால் மோசம் போகத்தக்கதாக பிரச்சனையின் ஆரம்பம் எது?
தங்கள் இச்சையின்படி பிரிந்தது. அந்த பிரிவினை தான் காரணம். இப்போ நம்முடைய பிள்ளைகள் யாரோடு பழகுகிறார்கள்? ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு முப்பத்தி மூன்றுல முப்பத்தி ரெண்டுல யாரோடு பழகுறாங்க, இவங்களை பற்றி நம்முடைய பாதுகாப்பிற்காக பிள்ளைகள் கவனிக்க வேண்டியதா, உணர்ந்து கொள்ள வேண்டியதா? யாரோடு அவங்க ஐக்கியமாய் இருக்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டியதாக இருக்கிறதா? இல்லைன்னா சாத்தான் அவர்களை மோசம் போக்குவானா? கொரிந்தியர்களை சாத்தான் எவ்வாறு மோசம் போக்கினான்? பிரிவினை செய்ததின் மூலமாக. பிரிவினைக்கு பிள்ளைகள் ஒத்துழைப்பு கொடுத்ததே ஒரு பாவம். கர்த்தருடைய பகுதியில் நிற்காமல் சாத்தான் பக்கமாக நின்றதே பாவம். மாம்ச ரீதியாக சென்றதே பாவம். சாத்தானால் மோசம் போக்கப்படுவதற்கு முன்பாக இவர்கள் எப்படி இருந்தார்கள்? ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஒன்று ரெண்டுல தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாயிருந்தார்கள். ஒன்று கொரிந்தியர் ஆறு ஒன்பதிலிருந்து பதினொன்னிலே இயேசுவின் நாமத்தினாலும் தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தார்கள், நீதிமான்களாக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாயிருந்தார்கள், குமாரரும் குமாரத்திகளுமாயிருந்தார்கள். அவர்கள் கிரயத்திற்கு வாங்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் இவ்வளவு ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டு வரைக்கும் கொரிந்தியர்கள் உபதேசத்திலும் அறிவிலும் மற்றெல்லாவற்றிலும் சம்பூர்ணமாக வளர்ந்திருந்தார்கள். பாருங்கள், இப்படி இருந்த பிள்ளைகளையே சாத்தான் எவ்வளவு தந்திரமாக பிரிவினை செய்து கொண்டு சென்று விட்டான். நம்முடைய பிள்ளைகளை நாம் அவ்வப்போது கவனிக்காவிட்டால், நம்முடைய பிள்ளைகள் இந்த அளவுக்கு அறிவு பெற்றிருக்கான்னு சொன்னா எல்லா உபதேசம், எல்லா அறிவு, மற்ற எல்லாவற்றிலும் அந்த அளவுக்கு சம்பூர்ணமான இல்லை. ஆனா இப்படி இருந்த பிள்ளைகளையே சாத்தான் தங்களுடைய இச்சையின்படி பிரிவினை செய்து அவர்களை பிரித்து விட்டான். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே கொரிந்தியர்களுக்காக எதற்கு நன்றி சொன்னார்? அவங்க வளர்ந்திருக்காங்க, ஸ்திரப்பட்டிருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் அப்படிலாம் வளர்ந்திருந்தாங்க. சில நேரங்களில் மட்டும் நன்றி சொல்லல, ஆறாம் வசனத்துல எப்பொழுதும் நன்றி சொல்லுகிறார். அப்படியானால் இந்த அளவிற்கு அவர்கள் தங்களுடைய நடக்கையிலே வாழ்ந்திருக்கிறார்கள். கொரிந்தியர்களை குறித்து ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் எப்பொழுதும் நன்றி சொல்லக்கூடியவராக இருக்கிறார். பாருங்கள், எந்த அளவுக்கு அவர்கள் தேவனால் பாராட்டு பெறுகிறார்கள், எந்த அளவுக்கு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்படி வாழ்ந்த பிள்ளைகளையே ஆகாத சம்பாஷணையும் மனுஷ மார்க்கமும் மாம்ச ரீதியான காரியங்களையும் பொறாமையும் சாத்தானால் பிரிக்கப்பட்டது தேவனுக்கு மிகுந்த வேதனையாயிருந்தது. பவுல் துக்கமாயிருந்தார். பாருங்கள், இந்த வேதனை ஊழிய பணிகளில் ஈடுபட்டிருக்கிற ஒவ்வொருக்கும் இருக்கிறது. ஆத்துமாக்கள் இந்த மாதிரி சாத்தானால் கொள்ளையடிக்கப்பட்டு உலகத்திற்கு செல்லும் பொழுது அது மிகுந்த துக்கத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது. மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிற அளவுக்கு கொண்டு செல்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஏழு எட்டுல பார்த்தீங்கன்னா, கொரிந்தியர்களை குறித்து பவுலானவர் எவ்வளவு நம்பிக்கை கொண்டிருந்தார் என்பதை விவரிக்கிறது. ரெண்டு கொரிந்தியர்ல பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிகாரம் ஒன்னுல மூணுல அவங்களுக்கு உபசார நிருபங்களையோ அனுப்ப வேண்டுவதோ உபசார நிருபங்களை பெற்றுக்கொள்ள வேண்டியதோ இல்லாம இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாம் வசனத்திலே மூணாம் வசனத்திலே ரெண்டு கொரிந்தியர் மூன்றுல கொரிந்தியர்கள் கொரிந்து சபையார் அப்போஸ்தலரின் ஊழியத்தினால் உண்டான கிறிஸ்துவின் நிருபமா வாழ்ந்தாங்க. அவங்கள் மற்றவர்களால் வாசிக்கப்படுகிற அளவுக்கு வாழ்ந்த அவங்க இப்பொழுது உலகத்திற்கு சென்று விட்டார்கள், மனுஷ மார்க்கத்திற்கு சென்று விட்டார்கள், இப்பொழுது மாம்ச சிந்தைக்கு சென்று விட்டார்கள், விபசாரத்திற்கு சென்று விட்டார்கள், அவர்கள் அசுத்தத்திற்கு சென்று விட்டார்கள். இது பாவம் இல்லையா? இதற்கெல்லாம் மூல காரணம் எங்கிருந்து ஆரம்பிப்பதென்றால் பொறாமையினால் வந்த பிரிவினை, தங்கள் இச்சையின்படி வந்த பிரிவினை. பாவமா பாவம் இல்லையா? இந்த கொரிந்து சபையார் இதை நியாயமாக பகுத்து பார்த்து சோதித்து பார்க்கும்படி கேட்கப்படுகிறாங்க. நீங்க விசுவாசம் உள்ளவர்களோ இல்லையோ என்று நீங்க சோதிச்சுப்பாங்க. கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறாரா இல்லையான்னு நீங்க பாருங்க. பாருங்க, மாம்ச ரீதியான நம்பிக்கை கொள்ளுகிற மக்களுக்கு பின்னாக சென்றார்கள்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இதெல்லாம் முன்னாக பேசியிருக்கிறோம். அதனால நான் வந்து அதை ஒரு முடிவுரையாக தான் சொல்லிட்டு இருக்கேன். இவ்வாறான காரியங்களை இவ்வளவு நம்பிக்கை கொண்டிருந்த மக்களை சாத்தான் தம்முடைய ஏவலாட்களை வைத்து எந்த அளவுக்கு பிரித்து விட்டான் என்பதை பாருங்கள். அது வேதனை தரக்கூடியது இல்லையா? இவ்வளவு நல்ல செயல்களை செஞ்ச, இவ்வளவு வளர்ந்திருந்த மற்றவர்கள் வாசிக்கும்படியாக இன்னும் நீங்க பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினான்குல இருந்து பதினாறுல கொரிந்து சபையார் கர்த்தராகிய இயேசுவின் நாளிலே அப்போஸ்தலர்களுக்கு புகழ்ச்சியாயிருப்பதும் அப்போஸ்தலர்களும் கொரிந்தியர்களுக்கு புகழ்ச்சியாயிருப்பதும் ஒத்துக்கொண்டிருந்தாங்க. இந்த அளவிற்கு அவங்க இருந்த அந்த சபையாரை, தேவனுக்கு வாழ்ந்து கொண்டிருந்த சபையாரை எவ்விதம் சாத்தான் மோசம் சாத்தானால் மோசம் போக்கப்பட்டார்கள். அவர்கள் அங்கிருக்கிற போதிக்கிற அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு செவி கொடுக்கவில்லை. அவர்கள் வேறொருவரை தெரிந்து கொண்டார்கள். பாருங்கள், அவர்கள் தங் தங்களுக்கு போதித்தவரையே மாற்றினாங்க. இவர் வேணாம். எப்படி யூதர்கள் ராயன் தான் எங்களுக்கு ராஜா என்று மாற்றினார்களோ அதே போல மாற்றிக்கொண்டார்கள். பாருங்கள், மாற்றாம இருந்தால் கூட தப்பிச்சிருப்பாங்க. ஆனா அப்படி மாற்றினபடியினாலே தங்களுடைய நம்பிக்கையை இழந்தார்கள். கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை இருக்கிறதை இழந்தார்கள். அங்கே கேள்வி கேட்கப்பட்டது, உங்களுக்காக யார் மரித்தது, யார் சிலுவையில் அறையப்பட்டது, ரட்சிப்பு உங்களுக்கு எப்படி வருகிறது, யார் ஞானமாயிருக்கிறது, இதை பற்றி அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது, புத்தி சொல்லப்பட்டது. அது பாவம் இல்லையா? இவ்வாறு தேவனுக்கு வாழ்ந்த கொரிந்தியர்கள் சாத்தானால் மோசம் போக்கப்பட்டது. எவ்வளவு பெரிய துக்கம். எவ்வாறு திரும்ப உலகத்தின் அசுத்தங்களுக்கு சென்றாங்க, எவ்வாறு மனிதனை குறித்து அவங்க மேன்மை பாராட்டினாங்க, எவ்வாறு பிரிவினை உண்டாக்குனாங்க, எவ்வாறு இருமப்பா நடந்து கொண்டாங்க, எவ்வாறு கள்ளத்தனமானவங்களுக்கு சரியா போயிட்டாங்க. பாவம் இல்லையா? சிறையாக யாருக்கு ஒப்பு கொடுக்கணுமோ அவங்கள விட்டுட்டு பாருங்க, அவங்க சிறையா இருக்கணும்னா அப்போஸ்தலருக்கு சரியா இருந்திருக்கணும், தேவனுக்கு அவங்க சரியாக்கி இருப்பாங்க. அதை விட்டுட்டு இயேசுவானவர் நம்மளை சிறையாக்கி இருக்கார். அதை விட்டு அவங்க கள்ளத்தனமான மக்களுக்கு சிறையாக போனாங்க. சிலர் விழித்துக் கொண்டாங்க, சிலர் இன்னும் இல்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கொரிந்து மக்களைப் போல நாம் காணாதிருக்கலாமா?
நம்முடைய சொந்த விருப்பத்திற்காக இப்படி இருக்கலாமா? நாம் எங்கு இருக்கிறோம் என்பதை முதலாவது காணணும். எங்கிருந்து நாம் பிரிந்து விட்டோம் என்பதை காணணும். எவ்வாறு மோசம் போக்க மோசம் போக்கப்பட்டோம் என்பதை நாம் காணணும். பாருங்க அன்பான பெற்றோர்களே, நம்முடைய பிள்ளைகள் இவ்வளவு வளர்ந்திருந்தாலும் கூட மோசம் போக்கப்படுவார்கள். நீங்க கவனிக்கிறீங்களா? அல்லது நம்முடைய பிள்ளைகள் நல்லா வளர்ந்துட்டாங்கன்னு நீங்க அப்படியே ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கீங்களா? ஆம், பவுல் நம்பி இருந்தார். ஆனாலும் இவர்கள் ஏமாற்றப்பட்டார்களா இல்லையா? இப்பிரபஞ்சத்திலே சாத்தானுக்கு ஒளியின் பிள்ளைகளை விட பலம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தின் காரியங்களில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, வல்லமை தேவனுடைய வார்த்தையில் இருக்கிறது. ஆனால் இவர்கள் மறக்கிறபடியினாலே, விட்டு விடுகிறபடியினாலே உலகத்தினுடைய மேன்மையிலே அவர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். அன்றைய நாள் தொடங்கி இஸ்ரவேல் மக்கள் எப்படி புறஜாதிகள் பின்னாடி சென்றார்களோ இன்றும் அவ்வாறு சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படி இருந்த கொரிந்தியர்களை இந்த கள்ளத்தனமானவர்கள், மாம்சத்தின் நம்பிக்கை கொண்டவர்கள், பிரிவினை செய்கிறவர்கள், மெய்யான தேவனுடைய பிள்ளைகளை யாரை நம்பும்படி பயிற்றுவிக்கப்பட்டார்கள்? மனிதனை நம்பினாங்களா? அங்க இருந்ததா பவுல், அப்பல்லோ, கேபா இருந்ததா? அதை தேவன் ஏற்றுக்கொண்டாரா? அந்த அநீதியான பயிற்சிக்கு யாரெல்லாம் செவிசாய்த்தாங்களோ என்ன நடந்தது? ஆகாத சம்பாசனை. மோசம் போனாங்களா? பாருங்கள், ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சுல சொல்லப்படுகிற ஆகாத சம்பாசனை, அந்த உயிர்த்தெழுதலை பத்தி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அது சரி. இங்கே ஆகாத சம்பாசனையினால மோசம் போக்கப்பட்டாங்களா, பிரிவினை செய்தாங்களா இல்லையா? எந்த சம்பாசனையா கூட இருக்கட்டும், அந்த பிரிவினை பாவமா இல்லையா? அதை அறிந்திருக்கிறோமா இல்லையா? அந்த பாவத்தினால் நாம் சிருஷ்டிகரை விட்டு கெடுக்கப்பட்டிருக்கிறோமா இல்லையா? கெடுப்பதற்கு நாம் இடமளித்தோமா இல்லையா? ஆகாத சம்பாஷணையினால் நாம் கெடுக்கப்பட்டோம் என்று முதலாவது நியாயமா அறிந்திருக்கிறோமா? நாம் அறிந்திருந்தால் தேவன் உங்களை அன்போடு ஏற்றுக்கொள்கிறார். குமாரரும் குமாரத்திகளுமாக அசுத்தங்களை விட்டு வெளியே வரும்போது ஏன் அறிந்திராமல் போனார்கள்? தேவன் மனம் திரும்புதல தரணும், இருதயத்தை திறக்கணும். அதற்கு தாழ்த்துவதற்கு நமக்கு மனம் வரணும், ஒப்புரவாகுவதற்கு அருகில் வரணும்.